ஹலோ ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா, இளைய தளபதி நடிகர் விஜய், சாரி சாரி தளபதி விஜய் அண்ணனை பற்றி நம்ம பேச போறோம். அவரை பற்றி மட்டும் இல்லை, அவர் நடித்த படத்தை பற்றி பேச போறோம். முக்கியமா எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி அஞ்சுல வெளியான சச்சின் என்கிற படத்தை பற்றி தான். அன்னைக்கு எப்படி வெளியாகி ரொம்ப நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி பார்த்தாங்களோ அதே அளவுக்கு இன்னைக்கும் ஒரு துளி கூட குறையாம அதே அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி அந்த படத்தை பார்த்துக்கிட்டாங்க. முக்கியமா சொல்லணும்னா இந்த விஜய் அண்ணனுடைய கியூட்னஸ் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல எப்படி இருந்தாரோ அதே அளவுக்கு இன்னைக்கும் இருக்காருன்னா அவரால் மட்டும்தாங்க முடியுது. முக்கியமா ஒரு படத்தை பத்தி சொல்லவே வேணும். இன்னைக்கும் ஒரு படம், பழைய படம் வெளியே இன்னைக்கு இந்த மாசம் கொண்டாடப்படுறதுனா நம்ம விஜய் அண்ணால் மட்டும்தான் முடியுது. விஜய் அண்ணன் இன்னைக்கும் ஒரு மேஜிக் தான். முக்கியமா நேற்று அந்த படத்தை போய் பார்த்தேன். நான் வந்து எப்படி சின்ன ரெண்டாயிரத்தி அஞ்சுல போய் பார்த்து ரெஸ்பான்ஸ் இருந்துச்சோ அதே அளவுக்கு தான் இன்னை இப்பவும் அதே மாதிரிதான் கொண்டாடுறாங்க. அது என்னன்னே தெரியல. அது விஜய் அண்ணா மட்டும்தான் அந்த மாதிரிலாம் முடியுது. முக்கியமா அந்த படத்தை பத்தி சொல்லணும்னா நம்ம டைரக்டர் ஜான் மகேந்திரன் அவர்கள் இயக்கியிருக்காரு, நடிகர் தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. முக்கியமா அந்த படத்தோடைய கதை சொல்ல போனோம்னா ஒண்ணுங்க, ரொம்ப சிம்பிளான கதை தான். ரெண்டு ஒரு ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க. அந்த கதை, அந்த லவ்வை சொல்றதுக்கு ஒரு ஈகோ தடுக்கும். கடைசியில விஜய் அண்ணே அந்த லவ்வை சொன்னாரா இல்லையாங்கிறதான் அந்த கதை போய்க்கிருக்கும். அது வந்து காதல் கதை மட்டும் கிடையாது, இடையில காமெடியும் நல்லா விஜய் அண்ணே சூப்பரா பண்ணியிருப்பாப்புல. நம்ம விஜய் அண்ணனும் விஜய் அண்ணே வடிவேலுடைய காமெடிலாம் சொல்லவே வேணாம். செம்ம பண்ணியா சு சிரிச்சு வயிறு வலிக்கும் அந்த அளவுக்கு இருக்கும் காமெடியெல்லாம். முக்கியமா எப்படி பழைய படத்தை எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களோ அதே அளவுக்கு இன்னைக்கும் ஃபேன்ஸ் எடுத்து பார்க்குறேன், தேட்டரில் ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. முக்கியமா அந்த பாட்டு வருமே, வாடி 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 கைப்படாத சீடு, அந்த பாட்டுலாம் நேற்றுலாம் ஃபேன்ஸ் எல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு மாசா இருக்கு. முக்கியமா இந்த படத்தை சொல்ல போனா அதோடைய லொக்கேஷன், அதோடைய மிஸ்டே, அதோடைய அந்த லவ் தெரியப்படுத்துற விதம் ஒன்னொன்னு அவ்வளோ பிரேமம் அவ்வளோ அழகா இருக்கும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் வந்ததுன்னு சொன்னா யாருமே கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு. விஜய் அண்ணனும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்காரு. கண்டிப்பா இந்த படத்தை நீங்க பாத்தீங்களா? நான் பார்த்தேன். பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு. சூப்பரா இருக்கு இந்த படம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.